ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்ம வந்து டைல்ஸ் எடுக்கணும்னா எவ்வளோக்கு எடுக்கணும், எவ்வளோ செலவாகும்?
முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வரும்.
முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூறுவாயில் எடுத்துடலாம்.
ஆமாம்,
வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா tittakudi இருக்கக்கூடிய கிருஷ்ணா டைல்ஸுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே தொழுதூர், virudhachalam, அரியலூர், ஜெயங்கொண்டம், ஸ்ரீமுஷ்ணம் இப்படி எங்கேருந்து நீங்கள் வந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கடைகளை விட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிக குறைந்த விலையில உங்களுக்கு டைல்ஸ், கிரைனைட் எல்லாமே கிடைக்குது. இப்போ டைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலை அப்படின்னு எடுத்துட்டாலே இருபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குது, ஆரம்ப விலை இருக்குது. இதுக்குள்ள என்னென்ன விலைகளில் டைல்ஸ் இருக்குது, என்னென்ன டிசைனில் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் என்ன?
வணக்கம். Tamil Kudimagan.
இப்போ இந்த கடையில் வந்து இங்கே டைல்ஸு, கிரைனைட்டு என்னென்னலாம் வச்சுருக்கீங்க?
Tile, granite, sanitary ware, bathroom door எல்லாம்.
ஆ எல்லாமே இருக்குது. ஆ என்னென்ன விலைகள் இருக்குண்ணே?
டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் டைல் ஸ்கொயர் ஃபீட் இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சி ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
ஆ எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது. இப்போ கிரைனைட்லாம் ஆரம்ப விலை எவ்வளோண்ணா?
கிரானைட் அறுபது ரூபாயிலேருந்து இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாம்,
இப்போ டெலிவரிலாம் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுவீங்களா இல்லை எப்படிங்க?
முப்பதாயிரத்துக்கு மேலே பில் வந்துன்னா ஃப்ரீ டெலிவரி கொடுப்போம்.
வந்தால் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணுவாங்க. சரி,
பாண்டிச்சேரியை விட குறைஞ்ச விலையில் கொடுப்போம்.
பாண்டிச்சேரியை விட நீங்கள் குறைஞ்ச விலையில் கொடுக்குறீங்க.
குறைஞ்ச விலையில் கொடுப்போம்.
சரிங்கண்ணா, உள்ளே போய் பார்க்கலாங்களா?
வாங்க. இதெல்லாம் நாலுக்கு ரெண்டு ஜிவிடி.
நாலுக்கு ரெண்டுங்களா?
ஆமாம்,
ஆ இதெல்லாம் எப்படிங்கண்ணா ரேட்? இதெல்லாம்
இதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் நாற்பது ரூபா தான்.
ஸ்கொயர் ஃபீட் நாற்பது ரூபா இது.
நாற்பது ரூபா.
இந்த கருப்பு மேலே இருக்கிறதுலாம்.
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் கார்விங்னு சொல்லுவாங்க.
இந்த கலரு
நாலுக்கு ரெண்டில் கார்விங்.
இப்போ அந்த நாலு கலருமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான்.
ஆமாம், இது ஓவரால் இந்த போர்டில் இருக்கிற எல்லாமே, இந்த ஃப்ளோரில் இருக்கிறதும் அதே ரேட்டு தான்.
ஓவரால் ஃபுல்லாக நாற்பது ரூபா தான் ஸ்கொயர் ஃபீட். ஆ
இதெல்லாம் ஜிவிடின்னு சொல்லுவோம்.
ஆ
இதெல்லாம் டபுள் சார்ஜ், ரெண்டுக்கு ரெண்டு டபுள் சார்ஜ்.
டபுள் சார்ஜ்.
ஆமாம்.
இப்போ இங்கே இந்த நாற்பது ரூபான்னு காமிச்சிங்களண்ணே, இதெல்லாம் சிங்கிள் கோட்டிங்கா டபுள் கோட்டிங்?
ம், சிங்கிள் கோட் தான்.
அதெல்லாம் சிங்கிள் கோட்டிங் தான்.
சிங்கிள் கோட் தான்.
சரிங்க, அவால்ட்டாங்க.
அவால்ட்டாங்கிற பிராண்டு. அவால்ட்டா தான் வர்மோராக்கு ப்ரொடக்ஷன் எடுத்து பேக்கிங்கில் நேம் மட்டும் போட்டு கொடுப்பாங்க.
சரிங்கண்ணா. இப்போ இங்கே இருக்கிற இந்த டைல்ஸ்லாம் எப்படிங்கண்ணா?
இதெல்லாம் சீசாங்கிற பிராண்டு. ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு டபுள் சார்ஜ்.
ரெண்டுக்கு ரெண்டு. இதெல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா? இதெல்லாம்
இதெல்லாம் ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
நாற்பத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்குது.
ஆமாம், இது டபுள் சார்ஜ்.
ஆ
சீசாம் தான் கஜேரியாவுக்கு தயாரித்து பேக்கிங்கில் சீசாம் சீசாமுக்கு பதிலாக கஜேரியான்னு போட்டு கொடுப்பாங்க.
ஆ இது ஆ
அப்படி தான். அதாவது ஃபேக்ட்ரி ஒன்று தான், ப்ரொடக்ஷன் ஒன்று, ஒரே ஃபேக்ட்ரியில் தான் பண்ணுவாங்க.
ம்
பேக்கிங் மட்டும் மாறி மாறி வெவ்வேறு கம்பெனி பேரில் போட்டு கொடுப்பாங்க.
இதெல்லாமே சிங்கிள் கோட்டிங் தான்.
மற்றபடி உள்ளே இருக்க டைல் எல்லாம் ஒன்று தான்.
இதுவும் சிங்கிள் கோட்டிங் தான், டபுள் கோட்டிங் இது.
இது டபுள் சார்ஜ். ஆமாம், அது நாற்பத்தி அஞ்சுலேருந்து
ஆ நாற்பத்தஞ்சில் ஆரம்பிக்குது. சரிங்க.
நாற்பத்தி ரெண்டுக்கே கொடுப்போம். லைட் கலர்லாம் நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு.
லைட் கலர் நாற்பத்தி ரெண்டு, டார்க் கலர்லாம் நாற்பத்தி அஞ்சு.
அதான் நாற்பத்தி அஞ்சு. இதான் எங்கள் குடோனு.
இது குடோனுங்க. இங்கே இருக்கிறதுல இது டைல்ஸ்
இதெல்லாம் bathroom and kitchen wall tile, elevation wall tile, சன்கார்ப்புங்கிற பிராண்டு.
wall டைலுங்களா இதெல்லாம்? ஆ, இந்த எலிவேஷன் வால் டைல்லாம் என்ன ரேட்டுங்க வருது இதெல்லாம்?
பாக்ஸ் இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
பாக்ஸ் இரநூ முந்நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கும். எத்தனை டைல்ஸ் இருக்கும்?
ஒன்றுக்கு ஒன்றரை சைஸு, ஆறு பீஸ் இருக்கும்.
ஒன்றுக்கு ஒன்று சைஸில் எத்தனை டைல்ஸ் இருக்கும்? ஆறு பீஸ் இருக்கும். சரி.
ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் வரும்.
ஆ,
அது எந்த பிராண்ட் எடுத்தாலும் ஒம்பது ஸ்கொயர் ஃபீட் தான் வரும். ஆறு பீஸ் தான் இருக்கும் ஒரு பாக்ஸில்.
ஆறு பீஸ் இருக்கும்.
அது எந்த பிராண்ட் எடுத்தாலும். பிராண்டுங்கிறது டிவி விளம்பரம் தானே தவிர ஒன்றும் ஸ்பெஷலாலாம் அதில் ஒன்றும் இருக்காது.
ஸ்பெஷல்லாம் இல்லை.
டிவியில் விளம்பரம் பண்ணுவாங்க, அவங்க ஒரு இடைத்தரகர், அவ்வளோதான்.
இப்போ நம்ம சிமெண்ட் மாதிரி தான் கிட்டத்தட்ட. சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ராம்கோ இப்படி எத்தனை வெரைட்டி இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காம்பினேஷன் ஒன்று தான்
ஆமாம், ம் பேக்கிங் நேம் மட்டும் மாறும், அவ்வளோதான்.
மாறும். ஆ
இதெல்லாம் நாலுக்கு ரெண்டில் ஜிவிடி.
ஆ
இதெல்லாம் வர்மோரான்னு ஒரு பிராண்டு. நம்ம டிவி கிரிக்கெட்டில் ஓடும் பாருங்க ஒரு சேனல், அந்த சேனலில் விளம்பரம் வரும் பாருங்க, வர்மோரா பிராண்டு நேம்.
சரிங்கண்ணா. ஆ,
இன்னும் நாங்கள் பிராண்டிங் பண்ண ஆரம்பிக்கலை, ஏன்னா கடையை வேறு இடத்துக்கு மாற்றுறோம்.
இதெல்லாம் என்ன இதெல்லாம் என்ன ரேட்டுங்க இதெல்லாம்?
அதனால் நாங்கள் இன்னும் இதுவும் அதே ரேஞ்சு தான் வரும். நாற்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
அது ரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
டபுள் சார்ஜ்.
இங்கே இருக்கிற இந்த டைல்ஸ்லாம் எப்படி ரேட்?
ம் இது சீசாம் டபுள் சார்ஜ், ரெண்டுக்கு ரெண்டு.
ஆ, இதெல்லாம் என்ன ரேட் என்ன வரும்?
அதே நாற்பத்தி ரெண்டு டு எழுபத்தஞ்சு தான் சார். இதெல்லாம் நாலுக்கு ரெண்டில் ஜிவிடி அவால்டா.
ஆ, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு அந்த ரேட்டு தான் இது எல்லாமே.
ம்
இப்போ இந்த கீழே இருக்கிற இந்த டைல்ஸ்லாம் எப்படி ரேட்டுன்னு? இதெல்லாம் பார்க்க கண்ணாடி சிங்கிள் கோட்டிங் கண்ணாடி மாரி இருக்குது.
சிங்கிள் கோட்டு சார், நாலுக்கு ரெண்டு. ஆமாம், எங்கள்கிட்ட டிஸ்பிளேல வைக்க இடம் இல்லை, அதனால் கீழே வச்சுருக்கோம்.
ஆ
அடுத்த கடையில் பெருசாக வச்சு பண்ணுவோம்.
ஆ, இதெல்லாம் கீழே இருக்கிறதெல்லாம் என்ன ரேட் என்ன இதெல்லாம்?
அதான் முப்பத்தி ஏழு ரூபாயிலேருந்து
முப்பத்தி ஏழு ரூபாயில வந்துருக்கு.
இருக்கும். நாலுக்கு ரெண்டில் ஜிவிடி அவால்டாங்கிற பிராண்ட் வரும்.
ஆ, இப்போ இந்த வால் டைல்லாம் இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு இதெல்லாம்? இந்த சாமி ஆ பூஜை ரூமுக்கு எல்லாமே.
இதெல்லாம் bathroom kitchen wall, bathroom wall, kitchen wall tile அந்த மாதிரி வரும்.
ஆ,
அதான் பாக்ஸு, இதெல்லாம் பாக்ஸ் கணக்கில் வரும். பாக்ஸ் இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
பாக்ஸ் கணக்கு பாக்ஸ் இரநூத்தி ஐம்பது.
இன்னும் அங்கேயும் இருக்கும் bathroom wall tile, kitchen wall tile. இதெல்லாம்
இது எல்லாமே ஒரே ரேட்டு தான் அந்த வால் டைல்.
வால் டைல்னால் எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
பாக்ஸ் பாக்ஸ் கணக்கு தான், ஆறு பீஸ் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். சன்கார்ப்புங்கிற பிராண்டு இதெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி.
ஆ ஆ
வெளிநாடு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, லோக்கல் மார்க்கெட் கிடையாது. லோக்கலில் விளம்பரமே கொடுக்க மாட்டாங்க, லோக்கலில் யாருக்கும் விற்கவும் மாட்டாங்க.
ஆ
எக்ஸ்போர்ட் கம்பெனி, குவாலிட்டி நல்லாயிருக்கும். சும்மா டிவியில் கண்ணா பின்னான்னு விளம்பரம் கொடுத்துக்கிட்டு அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அவங்க.
ம்
என் குவாலிட்டி தான் பெஸ்ட்டாக இருக்கும், டைல் நல்லாயிருக்கும்.
ம்
விருப்பம் இருந்தால் வாங்கிக்கோங்க. அப்படி சன்கார்ப்பை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி நல்லாயிருக்கும்.
இந்த கீழே இருக்க டைல் எல்லாமே ஆ
இதெல்லாம் நேனோன்னு சொல்லுவாங்க. நேனோன்னா அது முப்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு.
முப்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆமாம், இதெல்லாம் எலிவேஷன் வால் டைல். அது இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
எலிவேஷன் வால். இப்போ இந்த வால் டைல்லாம் என்ன ரேட்ண்ணா இதெல்லாம்?
அதான் இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம், ஒன்றுக்கு ஒன்றரை.
இது என்ன சைஸ் இந்த வால் டைல்லாம்? ஒன்றுக்கு ஒன்றரை.
ஆமாம்
ஆ, இங்கே இருக்கிறது எல்லாமே இது வால் டைல் தான்,
ஆமாங்க, elevation wall tile.
Elevation wall tile.
இன்னும் அந்த பக்கமும் இருக்கும் வாங்க, இனிமேல் அந்த பக்கம் இருக்கும்.
இப்போ இந்த விநாயகர் செல்லாம் இருக்குல்லண்ணே, இந்த டைல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா இதெல்லாம்?
ஆமாங்க, ஆயிரத்தி ஐநூறு. மூ ஆமாம், மூணுக்கு ரெண்டு சைஸ்.
ஆயிரத்தி ஐநூறுங்க. மூணுக்கு ரெண்டு.
ஆமாங்க,
இப்போ இங்கே இருக்கிற இந்த டைல்லாம் இதெல்லாம் என்ன ரேட்டுங்க இதெல்லாம்?
அதெல்லாம் சின்ன சின்னது பன்னெண்டு கெட்டு அந்த மாதிரி வரும்.
பன்னெண்டு கட்டு. ஆ, தொண்ணூறுரூபா.
அதெல்லாம் தொண்ணூறுரூபா தான் வரும் ஒரு பீஸ்.
இப்படி தொண்ணூறுரூபா ஒரு பீஸ்.
ஒரு பீஸ்.
ஆ, இப்போ இந்த ஃப்ளோர் டைல் தானே என்னது?
இது கூலிங் டைல் ரூ ஆமாம், கூல் ரூஃப்னு சொல்லுவாங்க.
கூலிங் டைலுங்களா? ஆ, இதெல்லாம் எவ்வளோண்ணா ரேட்டு இதெல்லாம்?
ஸ்கொயர் ஃபீட் இருபத்தி எட்டு ரூபா வரும்.
ஸ்கொயர் ஃபீட் இருபத்தெட்டு ரூபா கூலிங் டைல்.
ஆமாம், இருபத்தெட்டு ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஆ, இந்த கூலிங் டைல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு பீஸ் தான் இருக்குது. இதுதான் இருக்குங்களா? நாலு வெரைட்டி தான் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், இதில் சேமாக தான் வரும். இன்னும் அந்த பக்கமும் இருக்கும் பாருங்கள் கூலிங் டைல்.
ஆ, இதுவும் எல்லாமே வால் டைல் தான்.
ஆமாங்க, பாத்ரூம் வால் டைல்.
இந்த டைல்ஸ்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா இதெல்லாம்?
அந்த லாஸ்ட்டில் பார்த்தோம்ல அந்த ஜிவிடி, அதே ரேட் தான் வரும் ஜிவிடி.
ஆமாம், அதே ரேட்டு தான். இப்போ இந்த வால் டைல்லாம் Elevation wall tile.
அதே portico elevation wall tile.
இப்போ இங்கே இருக்கிற இந்த இதெல்லாம் என்ன ரேட்டு என்ன இதெல்லாம்? இந்த கல் சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ, எலிவேஷன் வால் டைல் தான்.
ஆ, இதெல்லாம் என்னென்ன ரேட்டு ஸ்கொயர்?
த்ரீ டியாக இருக்கும் பார்க்க.
ஆ, இதெல்லாம் என்னென்ன ஸ்கொயர் ஃபீட்டு?
வால் டைலை பொறுத்த வரைக்கும் அதே தான், இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும்.
இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ஆகுது.
ஆமாங்க,
இப்போ நம்மளுக்கு இந்த கூலிங் Matte finishing.
கீழே இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் மேட் ஃபினிஷிங். ஆமாம்,
இப்போ நம்மளுக்கு இதில் இந்த கூலிங் டைல்னா
கூலிங் டைலாம் இருபத்தி எட்டு ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்கும் ஸ்கொயர் ஃபீட்.
இருபது ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆமாங்க, இதெல்லாம் bathroom wall tile.
Bathroom wall tile இது எல்லாமே.
ஆமாம், ஏழு அடி உயரத்துக்கு வரும்.
ஆ,
இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ம். இப்போ எழுபத்தஞ்சு ரூபா டைல்ஸ்ன்னு சொன்னீங்களேண்ணே, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமாங்க, அதான் அந்த லாஸ்ட்டில் பார்த்தோம், ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம்.
ஆ, ஸ்டார்டிங்கில் பார்த்ததெல்லாம் எழுபத்தஞ்சு. ஃபுல்லாக பாத்ரூம் வால் டைல் தான்.
ஆமாங்க, இப்படி பார்க்கலாமா?
But wall tile bathroom wall tile பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரே ரேட்டு தான், இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு தான்.
முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும். இது மேட் ஃபினிஷிங் ஃப்ளோரில் இருக்கிறது
அந்தந்த டிசைனை பொறுத்து மேட் ஃபினிஷிங். ஆ, இது இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணே இதெல்லாம்?
நாற்பது ரூபா வரும்.
நாற்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட் இதெல்லாம்.
ஆமாம், முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும்.
ம்,
இந்த டிசைன் நல்லா இருக்கும்.
இந்த பட்டர்ஃப்ளை இது நல்லாயிருக்கு.
இந்த வால் டைல் சைஸ் இதெல்லாம் என்னென்ன சைஸ்? இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மேக்ஸிமம் எல்லாமே ஒன்றுக்கு ஒன்றரை சைஸ் தான்.
ஒன்றுக்கு ஒன்றரை சைஸ். ஒன்றுக்கு ஒன்றரை தான் ஆல்ரெடி.
இப்போ டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு மேலே எடுத்தால் டெலிவரி பண்ணுவீங்க.
ஃப்ரீ டெலிவரி கொடுப்போம்.
ஃப்ரீ டெலிவரினா எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணுவீங்க?
ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே.
இருபது கிலோமீட்டருக்குள்ளே.
ஆமாம்,
சப்போஸ் ஒரு லட்சம் இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு பொருள் எடுக்கிறாங்கன்னா எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி பண்ணுவீங்க?
ஃப்ரீ கொடுத்துடலாம் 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 கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம், ஃப்ரீ டெலிவரி கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு வருது? இதெல்லாம்
இது மூணு ஐநூறு. வாஷ் பேஷன், பெடஸ்டல் வாஷ் பேஷன் சொல்லுவோம்.
மூணு ஐநூறு. ஆ எல்லாம் செராமிக் தான் இதெல்லாம்.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரம். ஆமாம், எல்லாமே செராமிக்.
சரி, இது ஆயிரத்தி தொள்ளாயிரங்களாண்ணா?
இல்லை வெஸ்டர்ன் ஆயிரத்தி தொள்ளாயிரம். அது பிவிசி ஃப்ளஷ் டேங்க் வரும்.
ஆ
வெஸ்டர்ன்லேயே அது.
இப்போ நம்மளுக்கு வந்து இந்த டைல்ஸ் வந்து எழுபத்தஞ்சுன்னு சொன்னீங்களா ஒரு ரேட்டு அந்த பக்கம்.
ஆமாம், அது அந்த பக்கம் இருக்கும். ரெண்டுக்கு நாலு டபுள் சார்ஜ். எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுவோம், ரேட்டு குறைச்சே கொடுப்போம்.
ஆ இந்த டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
ஆமாம், எழுபத்தஞ்சுன்னு சொல்லுவோன்னா ஐம்பத்தொம்பது ரூபா ஃபைனலாக கொடுத்துருவோம்.
ஐம்பத்தி ஒம்பது ரூபா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமாம், நாலுக்கு ரெண்டில் டபுள் சார்ஜ் வெட்ரி.
ஆ டபுள் கோட்டிங் இதெல்லாம்.
ஆமாம், சூப்பராக இருக்கும் டைல்.
ம்
சீசாங்கிற பிராண்டு. இதெல்லாம் அதே ரேஞ்சு தான்.
ம் இதெல்லாம் இதெல்லாம் வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் என்ன ரேட்டுங்க?
இதெல்லாம் அந்த வெஸ்டர்னு வெஸ்டர்ன் தான். வெஸ்டர்ன் ஐயாயிரத்தி ஐநூறுரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் இருக்கும்.
ஆ எவ்வளோ என்ன ரேட்டுங்க இதெல்லாம்? பன்னெண்டாயிரம் நாளைக்கு இருக்குது. இப்போ இதெல்லாம் என்ன ரேட்டுங்க?
ஒன் இயர் வாரண்டி உண்டு.
ஆ இப்போ இதெல்லாம் ரேட்டு ஒம்பதாயிரங்களா அது?
அதிலே ரேட் இருக்கும். இது ஒம்பதாயிரம். ஆமாம், இது எட்டாயிரத்தி ஐநூறு,
இது எட்டாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரத்தி ஐநூறு. இது பத்தாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரம்.
இது பத்து ஐநூறு, அது எட்டாயிரம். அதாவது சாம்பிள் மட்டும் தான், குடோனில் வேறையா வச்சுருப்போம்.
ஆ இதெல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தானுங்களா?
இல்லை குறைச்சி கொடுப்போம்.
ஆ குறைச்சி ஐயாயிரத்தி ஐநூறு குறைச்சி கொடுப்பீங்க.
அதான் ஐயாயிரத்தி ஐநூறு வரையும் குறைச்சி கொடுப்போம்.
அவங்க ப்ராடக்ட் வாங்குறத பொறுத்து இருக்குது, எவ்வளோ இது எடுக்கிறாங்களோ அதை பொறுத்து குறைச்சி தருவீங்க.
வாங்குறது. ஆமாம், பில்லோட வேல்யூ அதிகமாகச்சுன்னா ரேட்டு குறைச்சி கொடுப்போம்.
ஆ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்குண்ணே, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்ம வந்து டைல்ஸ் எடுக்கணும்னா எவ்வளோக்கு எடுக்கணும், எவ்வளோ செலவாகணும்?
ம் ம் ஃப்ளோர் டைலுங்களா வால் டைலுங்களா? ஆயிரம் square feet floor floor tile எந்த டைல் எடுப்பீங்க?
இது floor tile இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு எடுக்கணும்னு வச்சுங்க.
ரெண்டுக்கு ரெண்டா ரெண்டுக்கு நாலா? ம் ம்
ரெண்டுக்கு நாலு சிங்கிள் கோட்டிங் எவ்வளோ வரும், டபுள் கோட்டிங் எவ்வளோ வரும்?
சிங்கிள் கோட் அறுபத்தி ஆமாம், தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் சிங்கிள் கோட்னா
தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ம்
முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வரும்.
முப்பத்தஞ்சாயிரத்தி முந்நூறுரூவாயில் எடுத்துடலாம் வால் டைல்.
ஆமாம்,
இப்போ அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிச்சனுக்கு வந்து நம்ம வந்து கிரைனைட் யூஸ் பண்ணுவோம்.
கிச்சன் டாப். ஆமாம்,
இப்போ கிரைனைட் யூஸ் பண்ணோம்னா அதுக்கு என்ன அமௌண்ட் வரும் உங்களுக்கு?
சைஸுக்கு தகுந்த மாதிரி அதான் அறுபது ரூபாயிலேருந்து இரநூத்தி நாற்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
இப்போ சைஸ் உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு மினிமம் ப்ரைஸ் அறுபது ரூபான்னு எடுத்துக்கிறோன்னு வச்சுங்க.
ஆமாம்,
ஒரு நான் வந்து கிச்சன் சைஸ் ஒரு பத்துக்கு பத்து வச்சுருக்கேன்.
ம் பத்துக்கு ரெண்டு தான் வரும், பத்துக்கு பத்து வராது.
அப்போ அதுக்கு மட்டும் என்ன ரேஞ்சில் நம்மளுக்கு? இல்லை கிச்சனோட சைஸ் ஆ பத்துக்கு ரெண்டு.
டாப்பு கிச்சனோட டாப் பத்துக்கு ரெண்டு வரும்.
ஆ
பத்து இன்ட்டு ரெண்டுன்னா இருபது ஸ்கொயர் ஃபீட். அறுபது ரூபாயில் கேட்குறீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுபா வரும்.
ஆ ஆ இவ்வளோ தான் வரும். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழாயிரம் முப்பத்தெட்டாயிரம் இருந்தால் ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீட்டுக்கு போதும்.
போதும்.
ஆ இது டைல்ஸு.
ஆமாம்.
இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் கோட்டிங்காக இருக்குது அப்படின்னா அது என்ன ரேட் என்ன வரும்?
ம் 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 அதுனா அறுபத்தி ரெண்டு இன்ட்டு டபுள் சார்ஜ்னா ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரும். ஐம்பத்தி ஒம்பதாயிரம்.
ஐம்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா வரும். ஆ இப்போ இந்த டைலெட்லாம் இதெல்லாம் எவ்வளோ ரேட் என்ன இதெல்லாம்?
இந்தியன் டாய்லெட்டு அறநூறுபாங்க.
இந்தியன் டைலெட்லாம் என்ன ரேட்டு? அறநூறுபா இதெல்லாம்.
ஆமாம்
ஆ எந்த கலர் எடுத்தாலும் அறநூறுபா தான்.
ஆமாம் ஆமாம்
இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் இருக்குல்லண்ணே, இந்த டோர்லாம் என்ன ரேட்டு?
ஆமாங்க. இது நார்மல் டோரு ஆயிரத்தி எழுநூறுபா இன்க்ளூடிங் அந்த ஃபிட்டிங்கோட எல்லா ஃபிட்டிங்கும் வந்துடும்.
Normal door. ஆ ப்ளைவுட் டோருங்க எவ்வளோண்ணே?
எல்லா ஃபிட்டிங்ஸும் சேர்த்து விட்டும் ஆயிரத்தி எழுநூறு.
சரி, ஆயிரத்தி எழுநூறு. இது பிவிசிங்களா இல்லை ப்ளைவுட்டுங்களா?
ஆமாம், பிவிசி தான்.
பிவிசி தான்.
பிவிசியில் நார்மல் டோர்.
Normal door.
இது டிஜிட்டல் டோர். இந்த மாதிரி இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே ஒரு ஐம்பது அறுபது டோர் வரும் டிஜிட்டலில்.
ஆ இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணா இதெல்லாம்?
இது ரெண்டாயிரம் ரூபாய்.
இது ரெண்டாயிரம் ரூபா. ஆ இப்போ இந்த சிங்க்லாம் இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணா இதெல்லாம்?
எஸ்எஸ் சிங்க்கு இது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
எஸ்எஸ் சிங்க்கு.
பத்து வருஷம் வாரண்டி உண்டு
இப்போ இந்த ஹோட்டல் ஒயிட். ஆ இப்போ இங்கே இருக்கிற இந்த வாஷ் பேஸெல்லாம் என்ன ரேட்டுண்ணா இதெல்லாம்?
சார்.
இந்த வாஷ் பேஸெல்லாம் என்னென்ன ரேட்டு இதெல்லாம்?
ஐநூற்றி ஐம்பது ரூபா சார்.
ஐநூற்றி ஐம்பது.
ஆமாம், எல்லாம் ஒரே ரேட்டு தான்.
எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
எது வேணா
சரி, பட் மொத்தமாக மொத்தமாக டைல்ஸ் எடுக்கும்போது நீங்கள் எல்லாத்தையும் நெகோஷியேட் பண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி தருவீங்க.
கொடுங்க.
இப்போ இந்த ஸ்டெப் ஸ்டைல்லாம் என்ன ரேட்டு அதெல்லாம்?
ஸ்டெப் டைல் இதெல்லாம் செட்டு கணக்கு. ஒரு டாப்பு ஒரு ரைசர் சேர்ந்தது ஒரு செட்டு.
ஆ ஒரு செட்டு ஒரு செட்டு.
நாலு நாலுக்கு ஒன்று, நாலுக்கு நாலு அடி உள்ள படிக்கட்டு ஐநூறுரூபா ஒரு படிக்கட்டு.
ஆ ஒரு படிக்கட்டு ஐநூறுரூபா.
ஒரு டாப்பு ஒரு ரைசர். மூணு அடியில் உள்ளது நானூற்றி ஐம்பது ரூபா.
ம் ஸோ இந்த செட்டுங்கிறது நீங்கள் இந்த இந்த
ஒரு ஒரு டாப் ஒன்று ஒரு ரைசர் ஒன்று ஐநூறுரூபா.
இது சேர்த்து ஐநூறுரூபா. இப்போ இந்த கிரைண்டர்லாம் என்ன ரேட் என்ன அதெல்லாம்?
இது ஒயிட்டு தொண்ணூறு.
ஆ
இது ப்ளூ முடிஞ்சிருச்சு, லாஸ்ட் ஒரு பீஸ் தான் இருக்குது.
ம் இந்த ப்ளூலாம் என்ன என்ன ரேட்டு அதெல்லாம்?
ப்ளூ நூற்றி இருபது,
நூற்றி இதில் என்ன ரேட் என்ன வருது அதெல்லாம்?
நூற்றி பத்து.
நூற்றி பத்து.
ஆமாம், க்ரீன் மார்பிள்னு சொல்லுவோம்.
ஆ க்ரீன் மார்பிள்னு நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்து.
ஆமாம், க்ரீன் மார்பிள்.
இதெல்லாம் என்ன ரேட்டுன்னு அதெல்லாம்?
இது டென் ப்ரௌனு நூற்றி பதினஞ்சு ஒரு ஸ்கொயர்.
ஆ நூற்றி பதினஞ்சு.
குவான்டிட்டி அதிகமாகும் போது தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கே கொடுப்போம்.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பீங்க. இங்கே இருக்கிற அந்த பிளாக் லேண்ட்
கேலக்ஸி பிளாக்கு இரநூத்தி நாற்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆ
அதிகமாக எடுக்கும்போது நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்போம்.
நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பீங்க.
இது ஹாசன் கிரீன்
ஆ இதில் என்ன ரேட் என்ன?
நூற்றி பத்து ரூபா.
நூற்றி பத்து ரூபா.
ஆமாம்,
இப்போ மொத்தமாக எடுக்கும்போது ஒரு நூறுரூவாய்க்கு கொடுப்பீங்களா?
அஞ்சு ரூபா குறைப்போம்.
அஞ்சு ரூபா குறைப்பீங்க.
ஆமாம், இதுவும் கேலக்ஸி பிளாக் தான்.
ஆ
இந்த பக்கம் இருக்கும் ப்ளூ. இது அந்த ப்ளூ கலர்
இது ப்ளூ கலர். இதில் என்ன ரேட் என்ன இதெல்லாம்?
நூற்றி இருபதுங்க சார்.
நூற்றி இருபத்தஞ்சு.
ஆமாம்
இப்போ இது மாதிரிலாம் போர்டு போட்டுறீங்களா? இந்த போர்டு போடுறதெல்லாம் எவ்வளோ வாங்குவீங்க சார்?
ஆமாம், அது கல்வெட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூற்றம்பது ரூபா.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா.
ஆமாம் ஆமாம்,
நீங்களே அதை வந்து கல்வெட்டு கொடுத்துருவீங்க. ஆ இப்போ இது எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னா அது?
இது மூணு ஸ்கொயர் ஃபீட் வரும், ஒன்றரைக்கு ஒன்றரை மாதிரி வரும்.
ஒன்றரைக்கு ஒன்றரை, மூணு ஸ்கொயர் ஃபீட்டு. அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா அது.
ஆமாம்,
சரி,
இது பேரடைஸ்
இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணா? இதெல்லாம் எண்பது ரூபா.
எண்பது ரூபா. எண்பது ரூபா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆ,
வீடு ஃபுல்லாக எடுக்கிறாங்கன்னா ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம்.
ஃப்ரீ டெலிவரி கொடுப்பீங்க.
ஆமாம், ஒரு ஆறு சதுரம் ஏழு சதுரம்னா ஃப்ரீ டெலிவரி கொடுப்போம்.
ஆ, இப்போ என்ன ரேட்டுண்ணா இதெல்லாம்?
மார்ஜின் வைக்க மாட்டோம். இது ரெட்டு, அதே நூற்றி பத்து ரூபா தான் இது ஸ்கொயர் ஃபீட்.
ஆ, நூற்றி பத்து ரூபா.
ஆமாம்,
ஆ,
இது பேரடைஸ்,
இந்த இதெல்லாம் பேரடைஸ் தானே இது?
அதான் எண்பது ரூபா.
சேம் சேம்
இதுவும் என்ன பேரடைஸ் தான், அதே எண்பது ரூபா தான்.
அதே எண்பது ரூபா தான் இதுவும்.
ஆமாம்,
இந்த டைல்ஸ்லாம் எங்கே, இந்த கிரைனைட்லாம் எங்கேருந்து வருது?
கிருஷ்ணகிரியிலேருந்து தான் எடுக்கிறோம்.
கிருஷ்ணகிரிலேருந்து தான் எடுக்கிறீங்க.
ஆமாம், இது குப்பம் ஒயிட்டு.
இந்த ஒயிட்டுண்ணா? ஒயிட் கிரைனைட். ஆ,
இந்த பக்கம் வந்துருங்க, அதை விட இதான் நல்லாயிருக்கும். குப்பம் ஒயிட்
இதெல்லாம் என்ன ரேட்டுண்ணா இதெல்லாம்?
நூற்றி அஞ்சுங்க.
நூற்றி அஞ்சு.
ஆமாம்,
ஆ,
நூற்றி முப்பது டேன் ப்ரௌன்.
நூற்றி முப்பது.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.